யார்கிட்டயும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனா நம்ம மனுஷங்க தானேன்னு உளறிடுவேன்.
அது உனக்கு ஒரு வியாதியாவே ஆயிப்போச்சு. உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் உன் வாய்க்கு தையல் போடணும், இல்லைன்னா பெரிய திண்டுக்கல் பூட்டா வாங்கி பூட்டணும்.
ஐயோ, விட்டா நீ அதையும் செஞ்சிருவ. நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல வந்தேன், அதுக்குள்ள அந்த போட்டோவை காட்டி என்னை கோவப்படுத்திட்டேன்.
என்ன விஷயம்?
அதான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, மனோஜ் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான், என்னை பெருமைப்பட வைப்பான்னு. அது சீக்கிரமே நடக்க போகுது. அவன் புதுசா வீடு வாங்க போறான். ஆமா, பீச் பக்கத்துல 3 கோடி ரூபாய்க்கு பெரிய பங்களா வாங்க போறான்.
அப்படியா? சந்தோஷம்தான்.
எல்லாம் ரோகிணி வந்த நேரம்தான்.
நான் கொண்டு வந்த மருமகளாச்சே. 3 கோடியில பெரிய பங்களாவா?
ஏய், பீச் ஹவுஸ்னா சும்மாவா? இந்த வீடெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்ல. அவ்வளோ பெரிய வீடு, வீட்டுக்கு பின்னாடியே கடலாம். மனோஜ் சொன்னான். அங்க போனதுக்கு அப்புறம் டான்ஸ் கிளாஸ் எல்லாம் அங்கேயே மாத்திரலான்னு இருக்கேன். மொட்டை மாடியில பெரிய இடமே இருக்கான், ரோகிணி சொன்னா. இந்த 4க்கு 4 அடி மாதிரி இடம்லாம் இல்லையா, பெரிய இடம். அங்க போனா இன்னும் 50-100 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்க்கலாம்.
எந்த ஏரியா?
உத்தண்டி. ஒரு 2 மாசத்துல மொத்தமா அங்கே போயிடலான்னு இருக்கேன்.
அப்ப இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்?
இவங்கெல்லாம் அங்க வரட்டும், இல்லன்னா புது ஸ்டூடெண்ட்ஸா நான் நிறைய பேர் சேர்த்துருவேன். ஏன்னா அந்த ஏரியா பசங்க பெரிய பணக்கார பசங்க. அதுக்கப்புறம் நான் என் டான்ஸ் கிளாஸ் அகாடமியா மாத்திருவேன்.
ஐயோ, என்னடா மாஸ்டர் இப்படி சொல்றாங்க?
ஏன்
அவங்க உத்தாண்டி போயிட்டு அப்புறம் டான்ஸ் கிளாஸ்க்கு எப்படி வர்றது?
அங்க போய் சேர்ந்துக்கலாம்.
போடா லூசு. என் அப்பா அவ்வளோ தூரம்லாம் என்னை அனுப்ப மாட்டாரு. டான்ஸ் கிளாஸே வேணான்னு சொல்லிடுவாரு. நம்ம மீட் பண்ணவே முடியாது.
ஓ, அப்படி வேற ஒன்று இருக்கும்.
ம், அவ்வளோதாண்டா, இனிமே நம்ம பார்த்துக்கவே முடியாது.
எவ்வளோ நாள் இப்படியே பயந்துகிட்டே இருக்கிறது? 2 மாசம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
என்ன முடிவு?
2 மாசத்துல நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம்.
என்னடா சொல்ற?
கண்டிப்பா உன் அப்பா நம்மளை சேர விட மாட்டாரு. 2 மாசத்துல நம்ம மேரேஜ் பண்ணிட்டு இங்க இருந்து எங்கேயாவது போயிடலாம்.
எனக்கு பயமா இருக்குடா.
எதுக்கு பயப்படுற? நான் இருக்கேன்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் வெளியூர்ல இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி ஒரு வேலையை ரெடி பண்ணிக்கிறேன். நம்ம லைஃபை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழலாம். நீ பயப்படாத, நான் இருக்கேன்.
ம்.